Hi, welcome to Parija twenty twenty three fine.
வணக்கம், வணக்கம், வணக்கம். வாங்க.
எப்படி இருக்கீங்க சொந்தங்கள் அனைவரும்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நீங்கள் நம்ம நல்லா இருக்கீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம்.
நாங்கள் நல்லா இருக்கோம்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ, லாங் வீடியோ போட்டோம்.
போன வீடியோவில்
நம்மளோட இன்ட்ரடக்ஷன், அதாவது எங்களோட இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு கொடுத்தோம்.
மொத்தம்
எப்படி நாங்கள் லவ் பண்ணோம் அப்படின்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறோன்னு சொன்னோமா?
அப்படின்னா அடுத்த கதையை சொல்கிறதா நாங்கள் சொல்லியிருந்தோம்.
அந்த லவ் ஸ்டோரி தான் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது.
வீடியோ பார்ட் டூ.
பார்ட் ஒன்றுன்னே வச்சுப்போம்னா இல்லை, இன்னும் ரொம்ப இன்ட்ரடக்ஷன் தானே கொடுத்துருக்கோம். பார்ட் டூ பார்ட் ஒன்றுலாம் இதுலேருந்து போட்டுக்கலாம். ஆ, இது பார்ட் ஒன்றுன்னு வச்சுக்கலாம்.
அப்போ இது ஒன்று தாங்க. I am so sorry.
ah ஆமாம், சொல்லிட்டாரு. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜா. இப்போ எனக்கு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும், இருபத்தி ஏழு வயசுல தான் நான் இவங்களை மேரேஜ் பண்ணினேன்.
ம்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் கல்யாணம் ஆகலை. கொஞ்சம் லேட்டாக தான் மேரேஜ் ஆச்சு. எதுக்கு உங்களுக்கு இப்போ இன்னைக்கு இவ்வளோ இருமல் வருதோ?
வீடியோ போடணும்னு சொன்னோன்னே எனக்கு ஜுரம் வந்துருச்சு.
வீடியோ போடுறேன்னு சொன்னோடனே தொண்டைக்கு ஜுரம் வந்துருச்சு. தொண்டைக்கு மட்டும் ஜுரம் வந்துருச்சு. இருமிட்டே இருக்காரு.
கோச்சிக்காதீங்க,
கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸு. ஆமாம், ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இருமிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
சாரிங்க.
நாங்களும் ஃபஸ்ட்டு டேக்கில் இருமுறாருன்ட்டு அடுத்த டேக்கு வந்துட்டு வந்து டெலிட் பண்ணிட்டு அப்போவும் இரு இரு அப்போவும் இருமிட்டு தான் இருக்காங்க.
பரவாயில்ல, ரியலாகவே இருக்கட்டுமே.
திருப்பி போனாலும் இருமுவாங்க. அப்புறம் எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பேசணும்னு வந்தாச்சு, பேசல. ஆமாம், நான் வந்துட்டு பிஏ பிஎட் முடிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் காலேஜுக்கு போனது நான் தான்.
காலேஜ் போன பொண்ணு இந்த அம்மா.
எங்கள் அப்பா விவசாய கூலி வேலை செய்கிறவங்க, தினக்கூலி. அப்படி இருந்து கஷ்டப்பட்டு நான் ஹாஸ்டலில் நாலு வயசில் நாலு வயசில் இல்லை நாலாம் கிளாஸ் படிக்கும்போது சேர்த்து விட்டாங்க. அங்கே டுவெல்த்து வரைக்கும் ஹாஸ்டலில், ஃப்ரீ ஹாஸ்டலு படித்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட மார்க், நல்ல மார்க் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு டுவெல்த்து முடிச்சு வந்த பாப்பா தான் பொண்ணை காலேஜ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் அனுப்புனார். எங்கள் ஊர்லேயே முத முதல்ல காலேஜுக்கு போன பொண்ணு நான் தான். அந்த பெருமை எங்கள் அப்பாவை தான் சேரும். அந்த பெருமை எங்கள் அப்பாவை தான் சேரும்.
ஆமாங்க,
அப்புறம் கவர்மெண்ட் காலேஜில் பிஏ இங்கிலீஷ் எடுத்து படிக்க வச்சாங்க. அப்போவுமே எங்கள் அப்பா கம்ப்யூட்டர் கிளாஸும் படிக்க வச்சார். அவ்வளோ கஷ்டப்பட்டார். ஆமாம், ரொம்ப கஷ்டம்.
ஆமாங்க.
மூட்டை தூக்கி, ஒரு மூட்டையை தூக்குனா இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்கிறா. அப்படி அமௌண்ட் எங்கள் அப்பாவுக்கு. லோடு மேனு சென்டரில் ஒரு மூட்டைக்கு இவ்வளோ காசு, அந்த மாதிரி மொத்தம் இவ்வளோ மூட்டை தூக்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி காசு அப்படின்னு எங்கள் அப்பா என்னை காலேஜுக்கு அனுப்பி படிக்க வச்சாங்க. நான் பிஏ இங்கிலீஷ் முடித்த உடனே எங்கள் அப்பா என்ன பண்ணாங்க, உடனே அது எனக்கு டைம்லாம் இது பண்ணாமல் அடுத்தது என்னை கொண்டு போய் பிஎட்டு ப்ரைவேட் காலேஜில் சேர்த்து விட்டாங்க.
காரைக்கால்.
ஆமாம், காரைக்காலில். அது ஒன் லேக்கு மேலே செலவாச்சு. எங்கள் வீ எங்கள் எங்கள் ஊருக்காரவங்களாம் கேட்பாங்க, ஏன்யா உன் பொண்ணு படிச்சுட்டு கல்யாணம் பண்ணி அங்கே போய் புருஷன் வீட்டில் சம்பாரிச்சு கொடுக்குறதுக்கு நீ ஏன் இப்படி படிக்க வச்சுட்ருக்க, ஆம்பளை பிள்ளைய காலேஜுக்கு அனுப்புனாலும் பரவாயில்ல.
ஊருக்கு நாலு பேர் இருப்பாங்களா உபதேசம்னா, அவங்க பண்ற வேலை.
ஆமாம், பொம்பளை பிள்ளைய போய் காலேஜுக்கு அனுப்புகிற, அது இப்போ என்ன சம்பாரிச்சு உனக்கா கொடுக்க போகுது, யாருக்கோ கொடுக்கறதுக்கு நீ ஏன் செலவு பண்ணிகிட்ருக்க, ஏதாவது வேலைக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து விடுன்றுவாங்க.
கல்யாணம் பண்ணி கொடு, இல்லை வேலைக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. உனக்கு என்ன, என் பொண்ணு படிக்குது, நான் படிக்க வைக்கிறேன்.
ம்.
ஏன் என் இந்த ஊரில் யாராவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலேஜ் போயிருக்காங்களா, என் பொண்ணு தான் ஏன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலேஜ் போகுது அப்படின்னு எங்கள் அப்பா கடத்தெருலலாம் கெத்தான்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்.
I miss you அப்பா.
<laughs>
ரொம்ப கெத்தாக சொல்லுவார் எங்கள் அப்பா. அப்புறமா பிஎட் படிக்க வச்சிட்டாரா. பிஎட் படிக்கிறப்போ காரைக்காலில் பாட்டி வீட்டில் தங்கி படித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுங்க, எனக்கு இப்போ மேரேஜ் வேணாம், நான் வந்து படிக்க வச்சிங்களே நான் ஒர்க் பண்ணுறேன், நான் லேட்டாக கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்கூலுக்கு ஒர்க்குக்கு போயிட்டேன். அப்புறம் ஸ்கூலில் வந்துட்டு ரொம்ப கம்மி சம்பளம், ரெண்டாயிரம் ரூபாய். எப்போ தெரியுமா நான் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் நான் பிஎட் முடித்தேன்.
டி பதினொன்றுல
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்கூலில், கிராம சைடு இல்லையா, ரெண்டாயிரம் ரூபாய். அது என்னத்தை பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை வருஷம் ஸ்கூல் போனேன். அதுக்கப்புறமா சென்னைக்கு போனால் கொஞ்சம் நல்ல சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டோம். வெளியூருக்கு வேலைக்கு போய் இருபத்தி ஏழு வயசு அப்போ வீட்டுக்கு வந்துட்டு இருப்பேன். எல்லா கதையும் சொல்ல முடியாதுல்ல. இருபத்தி ஏழு வயசு வந்த உடனே நீ இனிமேல் வேலைக்கு போக வேணாமா. நடுவுலயே மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு வந்துட்டு தனுசு ராசி மூல நட்சத்திரம், இருபத்தி மூணு வயசுலேருந்தே மாப்பிள்ளை பார்த்தாங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கல.
ஒரு பயலும் சிக்கலை. உண்மையை சொல்லு.
ஆமா, ஒரு பையனும் சிக்கலை.
ம்.
இருபத்தேழு வயசு வரைக்கும் இவருக்காக வெயிட் பண்ணேன்.
<laughs>
தனுசு ராசி மூல நட்சத்திரம் அதான் பார்ப்பாங்களே கிராமத்து சைடு இன்னும் அதிகமாக தான் தனுசு ராசி மூல நட்சத்திரம்னு சொல்லிட்டு எனக்கு மாப்பிள்ளையே அமையலை. அப்படியே போய் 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 மாப்பிள்ளை வந்து வந்து போய் போய் எனக்கே அலுத்து போச்சு. ஆமா, நல்ல மாப்பிள்ளை வந்தாங்க. நல்ல மாப்பிள்ளைன்னா எப்படி சொல்றது, நல்ல வேலையில இருக்கிறவங்க, அப்புறம் சாதாரண தினக்கூலி தினக்கூலியில ஆமா
உங்களை காரைக்குடியில கூப்பிட்டாகோ ஜப்பான்ல கூப்பிட்டாகோ அவங்கள விட்டு என் அவங்க கிறகம் நான் வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஆமா தினக்கூலியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்தாங்க.
அதானே சொல்லுங்க.
எல்லாருக்குமே செட் ஆகல. தனுசு ராசி மூல நட்சத்திரம்னு திருப்பி யாருமே வரல. அப்படி அப்படியே போயிட்டாங்க, வந்த வழியே போயிட்டாங்க. அப்புறம் அப்படியே என்ன பொண்ணு பார்க்க வர்றப்ப நான் ஊருக்கு வர்றதும் திரும்பி போறதும் இப்படியே ஆகி போச்சு.
ம்.
அதுக்கு அப்புறமா ஒரு வாட்டி ஊருக்கு வந்தேன் பாருங்க.
<coughs>
அந்த டைம் தான் இவரை பார்க்க வந்தேன். இவ ம்
எப்படி பார்க்க வந்தாங்கன்னா, எங்க அண்ணனுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தாங்க. எங்க அண்ணன் கல்யாணம்லாம் பத்து ஊர்லாம் இல்லைங்க, ஒரே பொண்ணு டைரெக்டாக போனாங்க. இந்த பொண்ணை பிடிச்சி போச்சு, நிச்சயம் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து நிச்சயம் பண்ணுற அன்னைக்கு பண்ணிட்டு வந்தாங்களா, அடுத்த ஒரு மூணு மாசத்துல கல்யாணம் எங்கள் அண்ணனுக்கு. அந்த கல்யாணத்துல தான் ஒரு முக்கியமான ஆள் என்ட்ரி ஆகுறாங்க. அவங்க யாருன்னா இந்த அம்மா தான். ஏன்னா எங்கள் அண்ணி இருக்காங்க, எங்கள் அண்ணி அவங்க வீட்டு ஏற்ற வீடு தான் இந்த அம்மா.
ஆமா.
இவங்க தான் மணப்பெண் தோழி.
மணப்பெண் தோழி.
அங்கே தான் ட்விஸ்ட் இருக்கு.
அங்க நான் எப்படி இவரை பார்த்தேன், பார்த்தேனா பார்க்கலையா, இல்லை அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேனா, அதுக்கு முன்னாடியே பார்த்தேனா, ஃபர்ஸ்ட் மீட்லேயே ரெண்டு பேரும் இம்ப்ரெஸ் ஆயிட்டோமா, இவர் என்னை பார்த்து இவருக்கு பிடிச்சிச்சா, என்ன நடந்துச்சு அப்படின்னுட்டு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஆ. ம். ஆ.